பாண்டியன் ஸ்டோர்ட்டோட எபிசோட். வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரமாக டோரை தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மீனா ஓப்பன் பண்ணுறதில்ல. எங்கேயாச்சும் வெளியே போயிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு மேடை கீழே சாவி இருக்கும், அதை எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க. அப்புறமா ஃபோன் கால் பண்ணுறாங்க. ஃபோனுமே எடுக்கிறதில்ல. ஃபோனுமே எடுக்கலை. என்ன பண்ணிட்டு இருப்பா இவ அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. அவங்களுடைய அம்மாவுக்கு செந்தில் கால் பண்ணுறாங்க. சொல்லுடா செந்தில், என்னடா என்ன விஷயம்? பொண்டாட்டி பிரிஞ்சு ஒரு நாள் கூட இருக்க முடியலையா? அம்மா மீனா என்ன பண்ணுறா? டே அவ எல்லாரு கூடயும் பேசிட்டு இருக்கா, ஃபோன் பண்ணால் எடுக்கலன்றாங்க. டே தெரியலடா, ஏதாச்சும் சைலண்டில் இருக்கும், வீட்டுக்கு வந்து போயேண்டான்றாங்க. சரிம்மா நான் அப்புறம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வச்சிடுவாங்க. பேசிட்டே இருக்கும்போது கட் பண்ணுறானே இவன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் மீனா இவங்களோட எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக சிரித்து பேசிட்டு இருப்பாங்க. செந்தில் வராங்க. அண்ணன் என்னென்ன அண்ணியை பிரிஞ்சு ஒரு நாள் கூட இருக்க முடியல போல, நேராக அண்ணியை பார்க்க இங்கவே வந்துட்ட போல அப்படின்ற மாதிரி அரிசி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணன், தெரியல எனக்கு உன்னை பற்றி அப்படின்ற மாதிரி ரொம்ப நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மீனா அவங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், உள்ளவான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஃபோன் பண்ண எடுக்கலை, வீட்டில் இருக்க சொன்ன இருக்கலை, இங்கே வந்திருக்க, என்னதான் உன் மனசில் நினச்சிட்டு இருக்க? நான் சொல்கிற எந்த ஒரு விஷயமே நீ கேட்கவே கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டியா மீனா? அதனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்கியா? நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணுன்றது அவசியம் எனக்கு இல்லை சரியா? என்ன நான் உனக்கு என்ன வேலைக்காரியை சொல்லு, உனக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் எல்லாம் பண்ணி வைக்கணும் இல்லைன்றாங்க. ஏன் மீனா இப்படி பேசுகிற, ஏன் இப்படி நடந்துக்கிற? ஆமாம் நான் இப்படி தான் நடந்துப்பேன், நான் இப்படி தான் செய்வேன்றாங்க. நீ பண்ணுறது கூட தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் சொன்னால் நீ மாற்றிப்பியான்றாங்க. உடனே கோமதி வராங்க. என்னடா உங்களுக்கு பிரச்சனை? அம்மா நான் மீனாவை இங்கே இருக்கவே சொல்லலாமா, வீட்டுக்கு போய் சமைச்சுதாம்மா வைக்க சொன்னன்றாங்க. ஆனால் அவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா. டே இப்போ அவள் யார் வீட்டுக்கிட்ட போனா? அவங்க நம்ம வீட்டுக்கு தானே வந்தா, அவள் இஷ்டம்டா, அவள் வருவா போவா எல்லாமே பண்ணுவா, அவளை நீ கேள்வி கேட்கக்கூடாது, இங்கே போனேன் இங்கே வந்தன்ட்டு ஏதாச்சும் நீ சொல்லிட்டு இருந்தா அவ்வளோதான். மீனா உனக்கு எப்போ எப்போ வரணும்னு நினைக்கிட்டோ தாராளமாக வாண்டாங்க, இவன் பேச்சை கேட்காதுன்னுவாங்க. அப்புறம் இவங்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அப்புறமா மேலே கதிர், செந்தில், பழனி இவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ செந்தில் போகிறாங்க. டே வாடா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க உன் பொண்டாட்டி வந்தால் நீ வரலையேன்னு யோசிச்சேன் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்காங்க. பழனி காமெடி பண்ணுறாங்க. சரி லேடிஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியான வீட்டில் இருக்காங்க, நீங்கள்லாம் குவார்டர்ஸ்க்கு வாங்கலாம் அங்கே போகலான்றாங்க. டே மச்சான் சும்மா விடுவாரா அப்படின்னு பழனி சொல்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போகிறதுல ஒன்றும் சொல்ல மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன் அப்பான்னு சரவணன் சொல்லுவாங்க. சரி கதிருமே போகலாமேன்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லாருக்குமே நம்ம பழனி ஃபுட்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆம்லேட் எல்லாம் போட்டு வேறு லெவல் ஃபுட் பண்ணிட்டு பயங்கர ஹாப்பினஸோடு இருக்காங்க. அம்மா அப்பா இவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டுன்னு தெரியும், அம்மா எப்படி அப்பா கல்யாணம் பண்ணாங்க? அதுதான்டா இப்போ வரைக்குமே ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. எப்படி அக்கா மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிச்சு, எதில் இம்ப்ரெஸ் ஆச்சுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி டைம் வேஸ்ட் பண்ணுவேன்னா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணி எல்லாம் குவார்டர்ஸில் பயங்கர ஹாப்பினஸோடு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ராஜியை வந்து பார்க்கிங்க்கு கூட்டிகிட்டு வராங்க. அதாவது ரன்னிங் கம்பல்சரி பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி கூட்டிகிட்டு வருவாங்க. ஆனால் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்காங்க, ஓடவே மாட்டேங்கிறாங்க, கரெக்டான டைம்குள்ளேயும் வர மாட்டேங்கிறாங்க. கதிருக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்து திட்டிடுவாங்க. அப்புறமா ஓடுறாங்க, மயங்கி விழுந்துடுவாங்க. கதிர் ராஜி ராஜின்ட்டு எவ்வளவோ தண்ணி தெளித்து கூப்பிட்றாங்க. ஆம்புலன்ஸ் கால் பண்ணலான்னும் போது எந்திரிச்சு சிரிக்கிறாங்க. நான் சும்மா ஃபன் பண்ணேன் அப்படின்றாங்க. கதிர் திட்டிட்டு எங்கேயாச்சும் போய் தொலை அப்படின்னு திட்டிட்டு போயிடுவாங்க. ராஜி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.